வேணா இருந்திருக்கலாம். நயவஞ்சகர்கள் இருப்பார்கள். ஒன்னு காஃபிரு அல்லது முனாஃபிக்கு அல்லது முஸ்லீம். ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல தொலை வைப்பாரு. அப்படி அந்த முஸ்லீம் வந்து இணை கற்பிக்கக்கூடிய முஸ்லீமாக ரசூலுல்லாஹ் காலத்துல யாரும் இல்ல. அது சொல்லியிருந்தா அந்த மக்களுக்கு நேரடியாக சொல்லியிருந்தா புரிஞ்சிருக்காது. அதனால அல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, சில செய்திகள் அந்த காலத்து மக்களுக்கு புரியாது என்றாலும் ஒரு நல்ல நுண்ணறிவோடு சில வாசகங்களை பயன்படுத்துவான். அந்த வாசகங்களை ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் பிற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுகிற விதமாக அந்த வசனங்களை அல்லாஹ் இறக்கி வச்சிருப்பான். அந்த அடிப்படையில சில வசனங்கள் வருகிறது. அதை ஆழமாக சிந்தித்து பார்க்கிற பொழுது இணை கற்பிக்கக்கூடிய இமாம்களை பின்தொடர்ந்து தொழக்கூடாது என்ற சட்டத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. என்ன வசனம் அப்படின்னா, அல்லாஹ் Quran ல ஒரு இடத்துல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தகிதுல் காஃபிரீன அவுலியா. மூமின்களே, நீங்கள் காபிர்களை, அல்லாஹ்வை மறுக்கிறவர்களை, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்களை பொறுப்பாளர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய பொறுப்பாளராக இருக்கிறவர் அவர் ஒரு இணை கற்பிக்கிறவர் இருக்கக்கூடாது. பொறுப்புனா என்ன பொறுப்பு? பொறுப்புனா ஒரு பல அர்த்தங்களை உள்ளடக்கிய ஒரு வாசகம். ஆட்சி தலைவராக இருக்கிறதுக்கு அந்த வாசகம் குறிக்கும், இமாமத்தை குறிக்கிறது அந்த வாசகம் குறிக்கும். இமாமத் என்பது ஒரு பொறுப்பு, நம்மளை எல்லாம் முன்னின்று நடத்தி செல்லக்கூடிய. அவர் குனினா குனிகிறோம், அவர் நிமிர்னா நிமிர்றோம், அவர் சலாம் கொடுத்தா சலாம் கொடுக்கிறோம், நம்மை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு. அப்போ அந்த பொறுப்புக்கும் இணை கற்பிக்கிறவர் தகுதி கிடையாது. எந்த பொறுப்பு? பொதுவா தான் சொன்னாலும் இந்த பொறுப்புக்குன்னு குறிப்பிட்டு சொல்லல. ஆட்சி பொறுப்புக்கு, அதிகார பொறுப்புக்கு, நிர்வாக பொறுப்புக்கு, குடும்ப பொறுப்பு அப்படி சொல்லல. பொறுப்புக்கு எடுத்துக்காத, பொறுப்பாளனா ஆக்கிக்காத. அப்ப இமாமத் என்பது ஒரு பொறுப்பு, நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புக்கும் அவர் வரக்கூடாது என்பதை அந்த வசனத்தினுடைய உள்கருத்திலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு வசனம் வருது. அல்லாஹ் சொல்றான், மா கானலில் முஷ்ரிகீன ஐ யஅமுரு மசாஜித் அல்லாஹி ஷாஹிதீன அலா அன்ஃபுஸிஹிம் பில் குஃப்ரி. சூரத்து தௌபாவில இடம்பெறக்கூடிய இந்த வசனம் என்ன சொல்லுது? இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு தகுதி இல்லை. என்ன தகுதி? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களை நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி முஷ்ரிக்கீன்களுக்கு இல்லை. ஏனென்றால் அவர்கள் இறை நிராகரிப்புக்கு அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். இணை கற்பிக்கிறோம் பள்ளிவாசலுடைய நிர்வாகத்துக்கு வரக்கூடாதுங்கிறான். நிர்வாகம்னா என்ன? பள்ளியில நிர்வாகம் என்பது என்ன? பள்ளியில பாய் போடுறது, பள்ளியை சுத்தம் பண்றது, ஹவுஸ்ல தண்ணியை நிரப்புறது, கரண்ட் பில்லு கட்டுறது, தண்ணி பில்லு கட்டுறது, அங்க கட்டட வேலை நடந்தா பணியாளர்களுக்கு ஊதியம் கொடுக்கிறது, இதுதானே நிர்வாகம் என்பது. ஒரு ஒன்றை நிர்வகிக்க பள்ளிவாசல் நிர்வாகம்னா இவ்வளவுதான் நிர்வாகம். இந்த கல்யாணத்துக்கு யாராவது தப்தர் கேட்டு வந்தா தப்தர் கொடுக்கிறது, சந்தூக்கு இருந்துச்சுன்னா சந்தூக்கு எடுத்து மௌத்து வீட்டுக்கு அனுப்புறது, கேட்டை திறந்து விட்டு அடக்கம் பண்றதுக்கு வசதி செஞ்சு கொடுக்கிறது, இதுதான் நிர்வாகம் என்பது.
பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன? பள்ளிவாசல்ல கூட்டாக ஜமாத்தாக தொழுகை நடைபெற வேண்டும். அதுதான் பள்ளிவாசலுடைய முக்கிய நோக்கம். பாய் போடுறதை விட, கரண்ட் பில் கட்டுறதை விட, லைட் பில் கட்டுறதை விட, தண்ணிக்கு காசு செலுத்துறதை விட, ஹவுஸ்ல தண்ணீரை நிரப்புறதை விட ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டதனுடைய முக்கியமான நோக்கம் என்ன? அங்கே கூட்டாக தொழுகை நடைபெற வேண்டும். அல்லாஹ் இங்க என்ன பண்றான்? பள்ளிவாசலுடைய இரண்டாம் கட்ட பணியாக இருக்கக்கூடிய நிர்வாகம், அந்த நிர்வாகத்துக்கே ஒரு முஷ்ரிக் வரக்கூடாதுன்னு அல்லாஹ் தடை விதிச்சுட்டாம்னா பள்ளியினுடைய முதல் கட்ட வேலையாக இருக்கிற இமாமத்துக்கு ஒருவர் தகுதியாவாரா? நிர்வாகம் இரண்டாம் கட்ட வேலை, தொழுகை முதல் கட்ட வேலை. இந்த இரண்டாம் கட்ட வேலையாக இருக்கிற நிர்வாகத்துக்கே ஒரு முஷ்ரிக் வரக்கூடாதுன்னா முதல் கட்ட வேலைக்கு எப்படி? ஒரு ஒரு கல்லூரியில வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, மேனேஜர் போஸ்டிங்க்கு ஆள் தேவை, எம்டி போஸ்டிங்க்கு ஆள் தேவை, ஸ்கூல்ல பாடம் நடத்துறதுக்கு ஆள் தேவை, சும்மா ரைட்டரா உட்கார்ந்து எழுதுறதுக்கு ஆள் தேவை, ஒரு பியூன் மாதிரி இந்த வேலை செய்யறதுக்கு ஆள் தேவை. பியூனுக்கு கூட நீ தகுதி இல்லைன்னு ஒருத்தரை தள்ளி விட்டாங்க. நீ பியூனா இருக்க கூட லாயக்க போட, கூட்டி பெருக்கிற கூட நீ தகுதி கிடையாது போட அப்படின்னு அனுப்பின ஒருத்தனை அந்த கல்லூரியினுடைய எம்டி பதவியை தூக்கி கொடுக்க உட்கார வைக்க முடியுமா? அந்த கல்லூரியினுடைய நிர்வாக தலைமை பொறுப்பு தூக்கி கொடுக்க முடியுமா? ஒரு ப்ரொஃபஸரா தூக்கி உட்கார வைக்க முடியுமா? நீ கூட்டுறதுக்கே தகுதி இல்லை, நீ எழுதுறதுக்கே தகுதி இல்லை, நீ பாடம் நடத்துறதுக்கே தகுதி இல்லைன்னு தள்ளப்பட்ட ஒருத்தர் அதை விட ஒரு பெரிய பொறுப்புக்கு தகுதியாக இருந்தவராக கருதப்பட மாட்டார். அப்ப அந்த வசனத்தை வச்சு பார்க்கும்போது கூட இணை கற்பிக்கிறவர் அவர் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துறது சுத்தமா தகுதி கிடையாது. தொலை வைக்காதன்னு சொல்றதை விட இது அதிகமான ரொம்ப ஆழமான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் பேசுறான். பள்ளிவாசல்ல பாய் போடுற வேலைக்கு கூட கிட்ட நிக்க அப்படின்னு நல்லா விரட்டி விட்டான். அவனை போய் இமாமத்துக்கு கொண்டு போய் நிக்க வைக்க கூடாது என்ற கருத்து இந்த வசனத்திலிருந்து விளங்குகிறது. அப்ப அந்த வசனத்தை வச்சு பார்க்கும்போதும் அந்த இமாமை பின்தொடர்ந்து நாம் சொல்லக்கூடாது, அப்படிப்பட்ட ஒருவரை இமாமாக தேர்வு செய்து வைக்கக்கூடாது. அடுத்தவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, பல பள்ளிவாசல்கள்ல ஜனாசா தொழுகை அவங்க தான் நடத்துறாங்க, இமாமா இருக்கிறதுனால நடத்துறாங்க. அந்த மக்களுக்கு நாங்க எப்படி துவா செய்யறது? இறந்துட்டாரு ஒருத்தர், துவா செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன பண்றது? இவரை பின்தொடர்ந்து தொழக்கூடாது அப்படின்னா இதுக்கு ஒரு மாற்று வழி இருக்குது. உங்களுடைய குடும்பத்தாராக இருந்தால், உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால், நீங்க முதல்ல உங்க இடத்திலேயே கூட அவர்களுக்கு அந்த ஜனாசா வச்சு ஒரு ஜனாசா தொழுகை நடத்திட்டு அதுக்கு பிறகு அந்த ஜனாசாவை பள்ளிவாசலுக்கு கொடுத்து விடலாம். மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஜனாசா முன்னாடி இருக்கும்போது எத்தனை ஜமாத் வேணாலும் தொழுகலாம். ஜனாசா முன்னாடி இல்லாட்டி தொழ முடியாது. முன்னாடி இருக்கும்போது ஒரு கூட்டம் ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க, இடம்பத்துல திரும்ப திரும்ப ஜமாத்து தனி தனி ஜமாத்தா நடந்தா பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ்வுக்கு கூட அப்படிதான் நடந்துச்சு. இடப்பற்றாக்குறையின் காரணமாக என்னன்னு தெரியல, அவர் ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு 2-3 ஜமாத்து நடைபெற்றது. நபிகள் நாயகம் காலத்துல கூட அதுக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது, ஒன்றும் மார்க்கத்துல தடை இல்லை. உங்களுக்கு அது இயலுமானால் அந்த வழிமுறையை கையாளுங்க. அதுக்கும் வாய்ப்பில்லை, அப்படி செஞ்சாலும் பிரச்சனை ஆகும், விடமாட்டாங்க, அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை என்று நீங்கள் விளங்கினால் தொழுகைக்கெல்லாம் வாய்ப்பு தரல, எல்லாம் பாவத்தை மன்னிச்சுன்னு தனியா நின்று துவா செய்யும். வேற என்ன பண்றது? அவங்களுக்கு பாவ மன்னிப்பு, தொழுகை என்பது பாவ மன்னிப்பு தானே. ஒவ்வொரு நேரம் தொழுகையிலும் துவா செய்யுங்க, அவருடைய பாவத்தை மன்னிச்சிடறார் அப்படின்னு. அல்லாஹ் அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சு உங்களுக்கு அந்த சவாபை தருவதற்கு போதுமானவன். கண்டிப்பா அல்லாஹ் வந்து உங்க நன்மையை பறிச்சிட மாட்டான். ஏன்? நீங்க வேணும்னு தொழுகையை புறக்கணிக்கல, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் இவர் பின்னால் நின்று தொழுவதை தடுத்திருக்கிறார்கள். அதனால நீங்க புறக்கணிச்சாங்க கூட உங்களுடைய எண்ணத்திற்காக அல்லாஹ் கண்டிப்பாக கூலியை தருவான்.
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு Moon publications, number 83/3, Moore தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 65690810.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் Quran ல தெளிவா சொல்லியிருக்கான், புறம் பேசி குறை கூறுவோரை அவர்களுக்கு கேடுதான் சொல்லியிருக்கான். ஆனா மார்க்க அறிஞர்களே ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா எந்த TV, எந்த சேனலை, எந்த கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தாலும் ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது மார்க்கத்தில் அனுமதி உண்டா?
மார்க்கத்துல புறம் பேசுவது, ஒருவரை ஒருவர் குறை சொல்லி தெரிவது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ரொம்ப பெரிய பாவமா சொல்லு. அல்லாஹ் எந்த அளவுக்கு அதை இந்த புறம் பேசுறத கண்டிக்கிறான் அப்படின்னா, ஐயகுல லஹ்மா அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமுஹு, இறந்துவிட்ட உன் சகோதரனுடைய சடலத்தை அறுத்து சாப்பிடுவதற்கு நீ சம்மதிப்பாயா? அதை வெறுப்பதை போன்று நீ இதை வெறுக்க வேண்டும் அல்லாஹ் Quran ல சொல்றான். அடுத்தவன் என்னுடைய சகோதரனை பத்தி புறம் பேசுறது அவன் உடம்ப அறுத்து திங்கிறதுக்கு சமம். Quran வன்மையா கண்டிக்குது. ரசூலுல்லாஹ் கூட சொன்னாங்க தன்னுடைய இறுதி பேருரையில, இன்ன அம்வாலக்கும் வ அராலக்கும் வ அன்ஃபுசக்கும் ஹராமுன் க ஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா வ ஃபீ பலதிக்கும் ஹாதா வ ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. உங்களில் ஒவ்வொருவருடைய உயிர், உங்களில் ஒவ்வொருவருடைய பொருள், உங்களில் ஒவ்வொருவருடைய மானம் மரியாதை அனைத்தும் இந்த நாளுடைய புனிதத்தை போன்று, இந்த இடத்துடைய புனிதத்தை போன்று, இந்த துல்ஹஜ் மாதத்துடைய புனிதத்தை போன்று புனிதமாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்தவருடைய மான மரியாதையை குலைச்சிட